அன்பு ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறப்பு தகவலோடு தான் வந்திருக்கோம். ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? Dhanusu rasi நேயர்களே, பெரிய ராஜயோகம் ஆரம்பம். எதுக்கு ஆரம்பம்? எப்போதுமே நீங்கள் வெற்றிக்குரிய பாதையில் தான் போயிட்டுருக்கீங்க. இப்போ ஒன்றும் கெடுதல் இல்லை. ஏன்னா மூணாம் இடத்துல அருமையாக ராகு பகவான் உட்காந்துருக்காரு. இந்த நாலாம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் கூட அந்த ராகு வந்து மூணாம் இடத்துக்கு வரும்போது பெரிய வெற்றிகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. நீங்கள் நினைத்தது நடத்த முடியும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு எந்த பிரச்சனையும் இல்லை. வாகன யோகம் உண்டு, தாயினால் சுகம் உண்டு, அனைத்து நன்மைகளும் பெறுவீர்கள். என்னங்க அந்த அளவுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வந்து ராகு வந்து உங்களுக்கு Dhanusu ராசிக்காரங்களுக்கு கொடுக்குறாரு. பண வருவாயில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும். வர்ற பணத்தை நீங்கள் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதனால கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்கள். சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகள் அவர்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வரும். திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க எடுத்த காரியங்கள் பெரிய வெற்றியை கிடைக்கும். எந்த விஷயத்திலையும் தோல்வி இல்லை. ஆனால் கொஞ்சம் குழப்பமாகவே இருப்பாங்க. அம்மாவுக்கு எப்படி இருக்குது? அம்மா வெளிநாடு போகிற யோகங்கள் இருக்குது. நீங்கள் படிப்புக்காக வெளிநாடு போகிற யோகங்கள்லாம் இருக்குது. வாகனம் வாங்குகிற யோகங்கள் இருக்குது. பழைய வண்டியை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்குகிற யோகங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. சுகத்தில் எந்த குறைபாடுகளும் இல்லை. சரி, புத்திர பாக்கிய விஷயத்தில் டாப் லிஸ்ட் முதல்ல அதிகப்படியான புத்திர பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்னா Dhanusu ராசிக்கு தான். இவங்களுக்கு தான் புத்திரர்களை என்றைக்குமே தொந்தரவு இல்லை. எந்த விஷயத்துலையும் தொந்தரவும் இல்லை. ஏன்னா உத்திராடம் மட்டும் கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். நான் ஒழிஞ்சு எல்லா Dhanusu ராசிக்காரவங்களுக்குமே புத்திர பாக்கியம் எப்போதுமே அமோகமாகவும் திருப்திகரமாகவும் இருக்குது. எந்த குறைபாடுகளும் இல்லை. வழக்கு சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள், வெற்றிக்குரிய விஷயம், நிறைய வெற்றி அடைய போகிறது Dhanusu rasi தான். Dhanusu rasi வந்து ஸ்போர்ட்ஸு, என்னங்க போட்டி பந்தயங்கள், அதே மாதிரி பரீட்சை தேர்வுகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுகள், நீட் எக்ஸாமு, இதில் எல்லாத்துலேயும் ஜெயிக்கிறவங்க Dhanusu ராசிக்காரங்க தான். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இந்த பா வரிசை, என்னங்க அந்த யூ வரிசை, இந்த மாதிரி நிறையா வரிசைகள்லாம் வரும். இந்த தமிழ் எழுத்துக்கள் யோ, இந்த வரிசைகள்லாம் இருக்கவங்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப விசேஷமாக இருக்கும். பொதுவாக Dhanusu rasi தான் அதிகப்படியான வெற்றிகளை பெறுவார்கள். ஸ்போர்ட்ஸாக இருக்கும், சூப்பர் சிங்கிள்லேயே பாருங்கள் Dhanusu rasi தான் வெற்றி பெறும். இப்போ நம்ம எடுக்கும்போது கிட்டத்தட்ட இறுதி சுற்றுக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னைக்கு போடுறாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், Dhanusu rasi தான். அப்போ நீங்கள் அதில் 3 Dhanusu rasi இருக்குது. 3 பேருமே டாப் லிஸ்ட்டுக்கு வந்துட்டாங்க. அதில் எந்த Dhanusu rasi வருதுன்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா ஜாதகம் வேணும் இல்லையா? ஜாதகம் இருந்தால் தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு Dhanusu ராசியில் ரொம்ப பெரிய விசேஷங்கள்லாம் உண்டு. அடுத்ததாக அவங்களுக்கு திருமண வாழ்க்கை, திருமணம் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம் எல்லாம் சிறப்புங்க சார். தொந்தரவே இல்லைங்க சார். இந்த வருஷம் அதிகப்படியான கல்யாணம் Dhanusu ராசிக்கு தாங்க சார். அதே மாதிரி பெண்ணால் யோகம் Dhanusu ராசிக்கு தாங்க சார். எப்போதுமே வெற்றி கிடைக்கும். 18 மாதத்துக்கு இவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவுமே இல்லை. வேலை வாய்ப்பு பிரச்சனை இல்லை.
இப்போ கேம்பஸ் இன்டர்வியூ வைக்கிறாங்கன்னா முதல்ல செலெக்ஷன் ஆகிறது Dhanusu rasi தான். அடுத்தது வந்து திருமணத்துக்கு இப்போ வரன்கள் வந்து பெரிய மேடை ஒன்று போடுவாங்க இல்லையா, அந்த மேடையில் முதல்ல மாப்பிள்ளை செலெக்ஷன் ஆகிறதே Dhanusu rasi, பொண்ணு செலெக்ஷன் ஆகிறதே Dhanusu rasi. 10 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிச்சுங்கன்னு சரி பரப்பிட்டு போயிடுவாங்க. மற்ற ராசியெல்லாம் உட்காந்துக்கிட்டே இருக்கணும் பார்த்தீங்கன்னா. இவங்களுக்கு மட்டும்தான் அவ்வளோ பெரிய ராஜயோகத்தில் இருக்குது. அதிர்ஷ்டங்கள் அள்ளி கொடுக்கிறதுக்கு தயாராக இருக்குது. இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்களை நீங்கள் நம்பி களத்தில் இறக்க வேண்டாம், அதுவாக வர்றது வந்துக்கிட்டு போட்டோம். அடுத்தது 9ஆம் இடமான தந்தை ஸ்தானம் எப்படி இருக்குது? தந்தைக்கு உங்களுக்கு நல்ல உறவுகள் இருந்தாலும் தந்தை வழி சொத்துக்கள், தந்தை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நார்மல் தான். வெளிநாடு போகிறதுக்கு தந்தைக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உங்களால் தந்தைக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்தில் ஒன்றும் குறைகள் இல்லை. தொழில் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றியே Dhanusu ராசிக்கு தான் இருக்குது. எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய வெற்றி. எப்படின்னு கேட்டீங்கன்னா Dhanusu ராசிக்கு 11ஆம் இடம் வந்து துலாம் சார். அதுதான் மூத்த சகோதரன் அல்லது சகோதரியை குறிக்கிற இடம். துலாத்திலிருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா துலாம் 1, விருச்சிகம் 2, Dhanusu 3, மகரம் 4, கும்பம் 5. அப்போ 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ அந்த 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து பஞ்சம ராகு அப்படின்னு பேர். அந்த ராகு வந்து புத்திர பாக்கியத்தில் வந்து புதுசாக கிரியேட் பண்ணிடுவார். புத்திரர் இல்லாதவர்களும் புத்திரன் கொடுத்துருவார். பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கும், பிரச்சனை முடிச்சு கொடுத்துருவாரு. பிரச்சனை இல்லை பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டுருவார். தரமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க, தந்துருவாங்க. தந்துருவேன்னு சொல்லுவாங்க, தரமாட்டாங்க. இப்படியெல்லாம் கலவையான பலனுங்க வந்து இந்த மூத்த சகோதர சகோதர ஸ்தானங்களுக்கு இருக்குது. அடுத்தது எப்படி இருக்குது டெபாசிட் விஷயங்கள் அப்படின்றப்ப, டெபாசிட்டுகள் கொஞ்சம் இந்த வாகனம் வாங்குறதுக்காக, லக்ஸரி வாகனம் வாங்குறதுக்காக நிறைய பேர் செலவு பண்ணிடுவாங்க, அல்லது வீடு வாங்குறதுக்காக நிறைய பேர் செலவு பண்ணுவாங்க. ஆக மொத்தத்தில் டெபாசிட்டை கொண்டு முதலீடாக மாற்றுவார்கள். கேது பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது. இது 9ஆம் இடத்துல கேது இருக்குது, அவ்வளோ திருப்தி இல்லை. அப்பாவுக்கு உடல் பாதிப்பு, வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி நீங்கள் ஆசைப்படுற விஷயங்கள் அடைகிறதுல கொஞ்சம் தொந்தரவுகள், பாக்கிய குறைபாடுகள் அப்படின்னு சொல்கிறத இந்த 9ஆம் இடம். இருந்தாலும் தனம் வந்து பிரச்சனை இல்லை. மூத்த இளைய சகோதர சகோதரிகளுக்கு இடர்பாடுகள் இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ளுவீங்க. அதில் ஒரு சில நேரங்கள் மட்டுமே வெற்றிகள் கிடைக்கும். சரி, தாய் ஸ்தானம் எப்படி இருக்குது? தாய்க்கு 6ஆம் இடத்துல கேது இருக்குது, ஒரு அற்புதமான பலன். அம்மாவால் எந்த வெற்றியும் அடையும். நீங்கள் இப்போ ஒரு காரியத்தில் ஜெயிக்கணும்னா அம்மா கூட்டிகிட்டு போங்க சார். ஒரு பெண்ணே கிடைக்கல, அம்மா கூட்டிகிட்டு போங்க. ஒரு தொழில் பண்ணணும், அம்மா பேரில் செய்யுங்க. ஒரு வீடு கட்டணும், அம்மா பேரில் வாங்குங்க. ஒரு வாடகைக்கே வீடு வாங்கணும், அப்படி வாடகைக்கே வீட்டுக்கு போகணும் அப்படின்னு அம்மா போய் பார்க்க சொல்லுங்கள். எல்லாமே தாய் வழியாகவே நீங்கள் இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா ரொம்ப பெரிய வெற்றிகள் கிடைக்கும். பூர்வீகம், பூர்வ புண்ணியம் தாத்தாவுக்கு எப்படி இருக்குது? தாத்தாவுக்கு பூர்வீகத்தில் எல்லாம் சுமாராக இருக்குது. பூர்வீக சொத்தெல்லாம் இந்த டைம் பிரிக்கிறதுக்கு யோசனை பண்ண வேணாம், உங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் இருங்க. தாய் மாமனுக்கு குழந்தை பாக்கிய விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. தாய் மாமனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா வேறு ஒரு இனத்தில் கல்யாணம் ஏற்பாடாகும். வேலைவாய்ப்பு இதெல்லாம் எப்படி இருக்குது? வேலைவாய்ப்பில் எந்த தொந்தரவும் இல்லை. நீங்கள் வேலைக்கு போகிறதுல நல்ல முயற்சிகள் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரி, திருமண வாழ்க்கைகள் இது கேதுனால எப்படி இருக்குன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய வரன்கள் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க, அதுதான் பெரிய விசேஷம். என்னங்க சார் சொல்கிறீங்க, இது இயல்பு தானே. பையன் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வர்றது விஷயம் இல்லை. Dhanusu rasi பெண்கள் பாருங்கள், Dhanusu rasi ஆம்பளை பையனுக்கு ஓகே, Dhanusu rasi பெண் குழந்தைகளுக்கு கணவன் வந்து அவனை கல்யாணம் பண்ணிட்டு போகிறது இயல்பு. பெண்ணாக இருந்து உங்களை கல்யாணம் பண்ணி போகிறதும் வாய்ப்பு இருக்குது. அதான் நான் சொல்ல வர்றது. அந்த அமைப்பு இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒன்றும் தொந்தரவு இல்லை, அப்படியே நீங்கள் நார்மலாக போயிட்டுருக்கலாம். கொஞ்சம் விரயங்கள் ஆகும், இருந்தாலும் விரயத்தை நீங்கள் சரி பண்ணிக்கிற முடியும். திடீர் அதிர்ஷ்டங்கள் வாய்ப்பு பரவாயில்ல, பெரிய எதிர்பார்ப்பு வேண்டியதில்லை. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்குது? ரொம்ப பிரமாதமாக இருக்குது, எந்த விதமான பாதிப்பு இல்லை. ஆசைப்பட்ட காதல் நிறைவேறும் வருடமாகவும் இந்த இருக்குது. கேது பேசினால் டெபாசிட்டுகளை ஏற்கனவே ராகுக்கு சொன்ன மாதிரி தான் டெபாசிட்டை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், வேறு ஏதாவது ஒரு முதலீடு பண்ணிங்கன்னா இந்த 18 மாதம் ஒரு அமோகமான வாழ்க்கை இருக்குது. எப்படி இருக்குது? மொத்தத்தில் ராகு வந்து 100% வெற்றியில் இருக்கார், கேது வந்து 50% வெற்றி இருக்கார். ஆக மொத்தத்தில் மூணாம் இடத்துல இருக்க ராகு உங்களை யாருனாலையும் அசைக்க முடியாத உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வைப்பார் என்பதில் கட்டாயம் எந்த விதமான சந்தேகம் இல்லை. சரி, இந்த ragu ketu peyarchi எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மூணாம் இடத்துல இருக்க ராகு உங்களை அசைக்க முடியாத வெற்றிக்குரிய ஸ்தானத்தில் உட்கார வைப்பார். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க, புதிய பரீட்சைகளை தேர்வாவீங்க, புதிய வேலைவாய்ப்புக்கு முயற்சிக்கு நீங்கள் வெற்றி கிடைக்கும். மொத்தத்தில் ராஜயோக ராகுவாக அமைந்திருக்கிறதுனால உங்களை இந்த வருடம் 18 மாதத்துக்கு யாருனாலையும் உங்களை அசைக்க முடியாது.